ஓடி ஒளிய முடியாது இனிமே பாகிஸ்தான். பாகிஸ்தானை போட்டு பொளந்து கட்டின கேம் சேஞ்சர் தான் S-400 air defence system. இப்போ நம்ம இதை ரஷ்யா கிட்டேருந்து 3 வாங்கியிருக்கோம், 4லேருந்து 5 இன்னும் டெலிவரி பண்ண வேண்டியது இருக்குது. இந்த நிலமையில 10,000 கோடிக்கு S-400 பயன்படுத்தக்கூடிய அந்த மிசைலை மட்டுமே இப்போ இந்தியா வாங்க போகிறாங்களாம். இன்னும் நிறைய ஸ்குவாட்ரன்ஸ் ஏர் டு ஏர் மிசைலுமே ரஷ்யா கிட்டேருந்து இந்தியா பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆப்ரேஷன் சிந்தூரில் 6லேருந்து 7 பாகிஸ்தான் போர் விமானம் பாகிஸ்தானுக்கு உள்ளே பறந்துட்டு இருந்தா, அதாவது 300 கிலோமீட்டர் தாண்டி போய் ஒரு உளவு விமானத்தை வேற இந்த S-400 air defence சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மிசைல் வந்துட்டு வீழ்த்துச்சு. அதாவது ரொம்ப நம்ம எதிர்பார்த்ததை விட சிறந்த அளவில் S-400 செயல்பட்டுச்சு அப்படின்னு இந்தியாவே சொன்னாங்க. நமக்கு ஆப்ரேஷன் சிந்தூரில் காலியாக போனால் அந்த மிசைலை ரீஃபில் பண்ணணும், இந்த இராணுவ அமைச்சர் இராணுவ மந்திரி அப்படின்ட்டு மாறி மாறி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வார்த்தை போர் நடக்குது. பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தும் ஆசிம் முனீர் சொல்லியிருக்காரு. இந்த நிலமையில நம்ம வந்துட்டு எப்போதுமே தயாராக இருக்கணும். இந்த எல்லா விஷயத்தையும் கருத்தில் வச்சு 10,000 கோடிக்கு S-400 பயன்படுத்துகிற மிசைலை மட்டுமே ரஷ்யா கிட்ட இந்தியா வாங்க போகிறாங்க. அதையும் தாண்டி ஏர் டு ஏர் மிசைலில் இன்னும் அதிகமான ஸ்குவாட்ரன்ஸ் வாங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வெளிவந்துகிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.